சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் உண்டாக்கினார். ஆதியாகமம் ஒன்று பதினாறு. சூரியனும் சந்திரனும் நமது பூமிக்கு பிறகுதான் உருவாக்கப்பட்டன என்று கருத வேண்டிய அவசியமில்லை. மாறாக இந்த காரியத்தை வேறொரு நியாயமான கண்ணோட்டத்திலிருந்து சிந்தித்து பார்க்க முடியும். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் நீண்ட காலத்திற்கு முன்பே உண்டாக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஜலத்தினால் உண்டான முக்காடு ஒன்று பூமியை மூடியிருந்ததன் காரணமாக நான்காம் யுக நாள் வரையிலும் அவைகளுடைய ஒளியானது அந்த முக்காட்டினை ஊடுருவி வர முடியவில்லை. நான்காம் நாளில் சூரியனும் சந்திரனும் தென்பட்ட காரியமானது அந்த நேரத்தில் மற்றொரு வளையம் உடைந்து பூமியின் மீது அதன் பெரிய நீர் மற்றும் கனிமத்தை படியச் செய்தது என்பதை மறைவாக நமக்கு தெரிவிக்கின்றது. மலைகளுக்கு இடையே பெரிய பள்ளங்களும் உருவாயின. வளிமண்டலத்தில் அதிக அளவு கரிமம் என்னும் தனிமம் காணப்பட்டதால் அது தாவர வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமாக இருந்தது. பூமியின் மேற்பரப்பில் இன்னுமே கணிசமான வெப்பம் இருந்ததாகவும் சமுத்திரங்கள் சூடாகவும் கரிப்பொருள் நிறைந்ததாகவும் சுவாசிக்கும் விலங்குகள் எதுவுமே வாழ இயலாத அளவுக்கு காற்றில் கரிமம் கார்பன் கூடுதலாக இருந்தது என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த நிலைமைகள் யாவும் தாவரங்கள் பிரமாண்டமாக வளருவதற்கு மிகவும் சாதகமாக இருந்தன. இந்த மாபெரும் தாவரங்கள் யாவும் இன்று இருக்கும் மக்கிய தாவர மண் படுகைகள் போன்ற ஒரு நிலைமைக்குள்ளாக போயிருக்க வேண்டும். ஆரம்பத்தில் இருந்த இந்த மெல்லிய நிலக்கரியின் படுகைகள் பிற்பாடு மாபெரும் அழுத்தத்திற்கு உட்படுத்தப்பட்டன. எப்படியெனில், பூமியின் வளையங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக பெருவெள்ளமாக இறங்கி இந்த தாவரங்களை மெல்லிய மண் படுகைகளின் கீழாக புதையச் செய்தன. அதன் விளைவாகத்தான் நமது நிலக்கரி வயல்கள் உருவாயின. சூரியனும் சந்திரனும் இன்று பூமியில் பிரகாசிப்பது போலத்தான் அன்றும் பிரகாசித்திருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. அவை கடுமையான மூடுபனி மற்றும் கார்பன் நிறைந்த வளிமண்டலத்தின் ஊடேயும் கூட தெரிந்தன என்று சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரனின் தாக்கங்கள் உயர்நிலை தாவர விலங்குகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்பட்டன.
இந்த வசனத்தில் உண்டாக்கினார் என்ற வார்த்தை மீது கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை ஆள என்ற வார்த்தையின் மீதும் நாம் கொடுக்கலாம். தேவன் பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் வைத்தார். தவிர அடையாள பாஷையில் சந்திரன் நியாயப்பிரமாண உடன்படிக்கை ஆளுகையையும் சூரியன் புதிய உடன்படிக்கை ஆளுகையையும் குறிப்பதாக கூறப்படுகின்றது. ஆமென்.